திருஞானசம்பந்தர் தேவாரம். திருச்சிற்றம்பலம். குரங்கணில் முட்டம் திருப்பதிகம். விழுநீர் மழுவாட் படையண்ணல் விளங்கும், விழுநீர் மழுவாட் படையண்ணல் விளங்கும், கழுநீர்க் குவளை மலரக் கயல் பாயும், கொழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம், கழுநீர்க் குவளை மலரக் கயல் பாயும், கொழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம், தொழுநீர் மையர் தீதுறு துன்பமிலரே, தொழுநீர் மையர் தீதுறு துன்பமிலரே. விடைசேர் கொடியண்ணல் விலங்குயர் மாட, விடைசேர் கொடியண்ணல் விலங்குயர் மாட, கடைசேர் கருமென் குலத்தோங்கிய காட்டில் குடையார் புனல் மல்கு குரங்கணில் முட்டம், கடைசேர் கருமென் குலத்தோங்கிய காட்டில் குடையார் புனல் மல்கு குரங்கணில் முட்டம், உடையான் என்னை ஆளுடை எந்தை பிரானே, உடையான் என்னை ஆளுடை எந்தை பிரானே. சூலப்படையான் விடையான் சுடுநீற்றான், சூலப்படையான் விடையான் சுடுநீற்றான், காலன் தன்னை ஆருயிர் வவ்விய காலன் கோலப் பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்ட, காலன் தன்னை ஆருயிர் வவ்விய காலன் கோலப் பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்து, ஏலம் கமழ் பொன்சுடை எந்தை பிரானே, ஏலம் கமழ் பொன்சடை எந்தை பிரானே. வாடா வரிகொன்றை வலத்தொரு காதில், வாடா விரிகொன்றை வலத்தொரு காதில், தோடார் குழையான் அல பாலன நோக்கிக் கூடாதன செய்த குரங்கணில் முட்டம், தோடார் குழையான் அல பாலன நோக்கிக் கூடாதன செய்த குரங்கணில் முட்டம், ஆட வருவார் அவர் அன்புடையாரே. ஆட வருவார் அவர் அன்புடையாரே. இறையார் வளையாலை ஓர் பாகத்து அடக்கி. இறையார் வளையாலையோர் பாகத்து அடக்கி. கறையார் மிடற்றான் கரிகீரிய கையான் குறையார் மதிசூடி குரங்கணில் முட்டத்து. கறையார் மிடற்றான் கரிகீரிய கையான் குறையார் மதிசூடி குரங்கணில் முட்டத்து. உறைவான் எமையாளுடை ஒண்சுடரானே. உறைவான் எமை ஆளுடை ஒண்சுடரானே. பலவும் பயனுள்ளன பற்று மொழிந்தோம். பலவும் பயனுள்ளன பற்று மொழிந்தோம். கலவம் மயில் காமுறு பேடையோடாடி குலவும் பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டம். கலவம் மயில் காமுறு பேடையோடாடி குலவும் பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டம். நிலவும் பெருமானடி நித்த நினைந்தே. நிலவும் பெருமானடி நித்த நினைந்தே. மாடார் மலர் கொன்றை வளர்சடை வைத்து. மாடார் மலர் கொன்றை வளர்சடை வைத்து. தோடார் குழை தானொரு காதில் இலங்க கூடார் மதிலெய்து குரங்கணில் முட்டத்து. தோடார் குழை தானொரு காதில் இலங்க கூடார் மதிலெய்து குரங்கணில் முட்டத்து. ஆடார் அரவம் அறையார் தமர்வானே. ஆடார் அரவம் அறையார் தமர்வானே. மையார் நிற மேனியர் அக்கர்தங் கோனை. மையார் நிற மேனியர் அரக்கர்தங் கோனை. உய்யா வகையாலா அடர்த்து இன்னருள் செய்த கொய்யார் மலர் சூடி குரங்கணில் மூட்டம் உய்யா வகையால் ஆடரத்தின்னருள் செய்த கொய்யார் மலர் சூடி குரங்கணில் மூட்டம் கையார் தொழுவார் வினை காண்டலரிதே. கையார் தொழுவார் வினை காண்டலரிதே. வெறியார் மலர் தாமரையானொடு மாலும் வெறியார் மலர் தாமரையானொடு மாலும் அறிந்தசைந்தேத்தவோர் ஆறழலாகும் குறியால் நிமிர்ந்தான்றன் குரங்கணில் மூட்டம் அறியாதசைந்தேத்தவோர் ஆறழலாகும் குறியால் நிமிர்ந்தான்றன் குரங்கணில் மூட்டம் நெறியார் தொழுவார் வினை நிற்ககிலாவே. நெறியார் தொழுவார் வினை நிற்ககிலாவே. கழுவார் அவருடை கலந்து மெய் போர்க்கும் கழுவாத்துவர் ஆடை கலந்து மெய் போர்க்கும் வழுவா சமன் சாக்கியர் வாக்கவை கொல்லாவே குழுமின் சடையண்ணல் குரங்கணில் முட்டத்து வழுவா சமன் சாக்கியர் வாக்கவை கொல்லாவே குழுமின் சடையண்ணல் குரங்கணில் முட்டத்து எழில் வெண்பிறையான் அடி சேர்வதியல்பே. எழில் வெண்பிறையான் அடி சேர்வது இயல்பே. கல்லார் மனதிற்கு ஆழியுள் ஞானசம்பந்தன் கல்லார் மனதிற்கு ஆழியுள் ஞானசம்பந்தன் கொல்லார் மழுவேந்தி குரங்கணில் முட்டம் சொல்லார் தமிழ் மாலை செவிக்கினிதாக கொல்லார் மழுவேந்தி குரங்கணில் மூட்டம் சொல்லார் தமிழ் மாலை செவிக்கினிதாக வல்லார்க்கெளிதாம் பிறவா வகை வீடே. வல்லார்க்கு எளிதாம் பிறவா வகை வீடே. திருச்சிற்றம்பலம்.